krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டிணம் அருகே நடைபெற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் விவசாயிகள் பெற்ற கடன் முழுவதையும் மத்திய மாநில அரசுகள் தள்ளுபடி செய்து அறுவடை செய்யப்பட்டுள்ள நெல் முழுவதையும் கொள்முதல் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டிணம் அருகே நடைபெற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற செயற்குழு கூட்டம் மற்றும் புதிய நிர்வாகிகளின் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. தமிழக விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் வேணுகோபால் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மாநில பொதுச் செயலாளர் உதயகுமார், மாநில துணைத் தலைவர் மூர்த்தி, மாநில அமைப்பாளர் ராம்தாஸ், மாநில துணை செயலாளர் கோணப்பன், கிழக்கு மாவட்ட செயலாளர் சிவகுமார், மாநில துணைத் தலைவர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்தில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் புதிய நிர்வாகிகளை மாநில தலைவர் வேணுகோபால் அறிமுகம் செய்து வைத்து கூட்டத்தில் நிறைவேற்றப்பட உள்ள தீர்மானங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த கூட்டத்தின் போது மத்திய மாநில அரசுகள் போர்க்கால அடிப்படையில் அனைத்து விவசாயிகளுக்கும் இயற்கை விவசாயம் செய்ய வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை மூலம் அரசு இயற்கை உரங்கள், பூச்சி விரட்டிகள் இலவசமாக வழங்கிட வேண்டும். தமிழகத்தில் உள்ள ஆறுகள், ஏரிகள், குளங்களில் ஆக்கிரமிப்புகளை அகற்றியும் ஏரிகளில் உள்ள சீமை கருவேல செடிகளை அகற்றிட வேண்டும். தமிழகத்தில் மா விவசாயத்தினை காத்திட அனைத்து மாவட்டங்களிலும் மா ஏற்றுமதி மையம் அமைக்கப்பட வேண்டும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை முழுமையாக விவசாயிகளின் நிலங்களில் வேலை செய்ய அனுமதி அளித்திட வேண்டும். தமிழகத்தில் மத்திய மாநில அரசுகள் தேசிய மாவட்ட அனைத்து வங்கிகளிலும் உள்ள விவசாயிகள் பெற்ற கடன், பயிர்க்கடன், நகை கடன் ஆகியவற்றை முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும். விவசாயிகள் சாகுபடி செய்துள்ள பயிர்களை அதிக அளவில் நாசம் செய்யும் காட்டு யானைகள், காட்டு பன்றிகள், மயில்களை கட்டுப்படுத்த விளைநிலங்களில் மின்வேலி அமைக்க வேண்டும். விவசாயிகள் பெற்ற கடன் முழுவதையும் மத்திய மாநில அரசுகள் தள்ளுபடி செய்து அறுவடை செய்யப்பட்டுள்ள நெல் முழுவதையும் கொள்முதல் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இந்த கூட்டத்தின் போது தமிழக விவசாய சங்கத்தினை சேர்ந்த அதிரடி பிரபு, ராஜி, செல்வராஜ், ராமமூர்த்தி, வெங்கட்ராமன், சம்பத், கோபால்ட், ஜெயராஜ், சிதம்பரம், ரங்கநாத், குள்ளப்பன், சீனிவாசன், சித்தாலிங்கம், முனியப்பன், மூர்த்தி, அண்ணாமலை, தமிழரசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்று krishnagiri மாவட்டத்தில் வேணுகோபால், மாநில தலைவர், தமிழக விவசாயிகள் சங்கம். இன்று krishnagiri மாவட்டத்தில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக மாவட்ட ஆலோசனை கூட்டமும் புதிய நிர்வாக அறிமுக கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திலே வருகின்ற 22ஆம் தேதி திருவள்ளூரில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக மாநிலம் தழுவிய கடன் விடுதலை பேரணி நடத்துவது என்றும் அந்த மாநாட்டிலே திரளாக இந்த krishnagiri மாவட்டம் சார்பாக கலந்து கொள்வது என்றும் முடிவு எடுக்கப்பட்டது. இதுவரையில் விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்காததாலும் மற்ற மாநிலங்களுக்கு போல மானியம் கிடைக்காததாலும் தமிழகத்திலும் விவசாயிகளால் எந்த கடனையும் கட்ட இயலவில்லை. ஆகவே மத்திய மாநில அரசுகள் தேசிய வங்கி உட்பட அனைத்து விவசாயிகளையும் அனைத்து கடன்களையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று முக்கிய கோரிக்கையாக வைக்கின்றோம். அதே போல விவசாயிகள் விளைகின்ற அனைத்து நெல் முழுவதையும் பாதுகாப்பாக அதை கொள்முதல் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல காட்டுப்பன்றி, யானை உட்பட அனைத்து வனவிலங்கு பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். இதுபோன்று பல்வேறு கோரிக்கைகளுக்காக நடக்கின்ற திருவள்ளூர் மாநாட்டுக்கும் பேரணிக்கும் திரளாக செல்வதென்று இந்த கூட்டத்திலே முடிவு செய்யப்பட்டது.